புனித பெரியநாயகி மாதா டிவியினுடைய நேயர்களே, இந்த டிஜிட்டல் வினாடி வினா போட்டியாளர்களே, மீண்டும் உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் பெரியநாயகி அம்மாவுடைய ஆசிரும் அருளும் நிறைவாக உங்களோடு தங்கி வழிநடத்த உங்களுக்காக செபிக்கிறோம், வாழ்த்துகிறோம். குறிப்பாக நீங்கள் இந்த டிஜிட்டல் வினாடி வினா போட்டியிலே ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடு பங்கெடுத்து அதற்கான பதில்களை நீங்கள் தேடி கண்டுபிடித்து நீங்கள் அனுப்புவது மிகுந்த மகிழ்ச்சி, எங்களுக்கு சந்தோஷம். இது நீங்கள் விவிலியத்தின் மீது கொண்டுள்ள ஆர்வத்தை எங்களுக்கு நிறைவாக எடுத்துரைக்கிறது. எனவே இந்த நாளிலே அன்புக்குரியவர்களே, நாம் ஏழாவது கேள்விக்கான பதிலையும் விடையையும் இப்பொழுது சரிபார்த்து கொள்கிற நேரம். ஏழாவது கேள்வி, ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் டேஷ் செய்து அவர்கள் அணிய செய்தார் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பதிலானது தொடக்க நூல் 3வது அதிகாரம் 21வது இறைவார்த்தையிலே கொடுக்கப்பட்டுள்ளது. தோல் ஆடைகள் செய்து அவர்கள் அணிய செய்தார். உங்களுடைய விடைகளை நீங்கள் சரிபார்த்து கொள்ளவும். தோல் ஆடைகள் செய்து அவர்கள் அணிய செய்தார், ஏழாவது கேள்விக்கான பதில். அடுத்ததாக எட்டாவது கேள்வி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மண்ணுலகில் டேஷ் உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அதற்கான விடையானது தொடக்க நூல் 6வது அதிகாரம் 6வது இறைவார்த்தையிலே தரப்பட்டுள்ளது. மனிதனை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அதற்கான விடை மனிதனை. தொடக்க நூல் 6வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை. உங்களுடைய விடைகளை நீங்கள் சரிபார்த்து கொள்ளவும். முக்கியமாக பாருங்க, கடவுளே மனம் வருந்துகிறார். பாருங்க, கடவுளே மனம் வருந்துகிற அளவுக்கு மனிதன் நடந்து கொண்டான். என்ன நடந்து கொண்டார் மனிதர்? மனிதர் பாவம் செய்தார், கடவுளுக்கு எதிராக குற்றம் புரிந்தார்கள். எனவேதான் கடவுள் மனம் வருந்துகிறார். இந்த மக்களை நான் ஏன் படைத்தேன் இப்படி பாவம் செய்து குற்றம் செய்து வாழ்வதற்காக என்று சொல்லி கடவுள் மனம் வருந்துகிறார். நாமும் கூட அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் குற்றம் பாவம் செய்கிற பொழுது எவ்வளவுதான் செய்தாலும் கடவுள் இரக்கம் நிறைந்தவர், மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். இருந்தாலும் நம்முடைய குற்றம் குறைகள் கடவுளை மனம் நோகடிக்கும்படி செய்யாதவாறு நாம் நேர்மையாளர்களாக கடவுள் முன்னிலையிலே உண்மை உள்ளவர்களாக வாழ்வதற்கான முயற்சியை எடுக்க இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தை வாயிலாக உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை கடவுளுடைய மாபெரும் கொடை. எனவே கடவுள் ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்று வாசிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் செயல் வடிவம் பெற முயற்சி எடுப்போம். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், கடவுளுடைய வார்த்தை ஒருபொழுதும் ஒழிந்து போகாது. எனவே இதை உணர்ந்து நீங்கள் விவிலியத்தின் மீது மென்மேலும் உங்களுடைய நாட்டத்தை, விருப்பத்தை அதிகப்படுத்துங்கள். கடவுள் புனித பெரியநாயகி அம்மா வழியாக நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.